கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு tavera தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஷோரூம் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தெளிவான ஒரு tavera தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள். ஒரு சின்ன ஸ்க்ராட்சோ டென்ட்டோ ரஸ்ட்டோ பார்க்க முடியாது, அவ்வளோ தெளிவாக இருக்கும். நமக்கு ஃப்ரண்ட் பம்பரில் ஃபாக் லேம்ப் வந்துடுது. இப்போ அப்படியே வண்டியோட ரைட் சைடு பார்க்கலாம். பாருங்கள், வண்டியோட ரைட் சைடுமே அப்படி தான் ரொம்ப கிளியராக இருக்கும். சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட்டு கூட பார்க்க முடியாது. ஏன்னா சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வண்டி. ஸோ தெளிவாக இருக்கும். டயருமே எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். வண்டியில் ஒரு சின்ன ரஸ்ட்டு கூட பார்க்க முடியாது. அண்டர் சேஸ்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குது. நமக்கு மேலே கேரியருமே கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே பேக் சைடு பார்க்கலாம். பேக் சைடுமே தெளிவாக இருக்குது. நமக்கு ரிவர்ஸில் கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு செட்டுமே வந்துடும் இந்த வண்டியில் நமக்கு. பாருங்கள், இந்த சைடுமே அப்படி தான். வண்டியை எங்கேருந்து பார்த்தாலுமே ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். எக்ஸ்டீரியர் மாதிரியே இன்டீரியரும் இந்த வண்டியில் ரொம்ப நீட்டாக இருக்கும். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். டேஷ்போர்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடுது. ஸோ ஃபேஸ்புக், யூடியூப் கூட நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக செகண்ட் ரோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், செகண்ட் ரோவுமே வந்து செம்ம தெளிவாக தான் இருக்குது. தேர்ட் ரோவுமே அப்படி தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வண்டியில் நமக்கு அவ்வளோ க்ளீனாக தான் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்து tavera, ஒரு பியூர் ஓன் போர்டு வண்டி. ஒரு நல்ல செவன் சீட்டர்லேயே மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். மெயினாக வந்து இந்த வண்டி ஒரு சிங்கிள் ஓனரில் இருக்குது. இப்போ வரைக்குமே சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வண்டி. அது உங்களுக்கு பாடி அவுட்லுக் பார்க்கும்போதே தெரியும். வண்டி இன்ஜின்லேருந்து பாடி அவுட்லுக்கு, டயரு, சஸ்பென்சரு, ஏசி எல்லாமே வந்து ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. அதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள், நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். tavera வந்து நல்லா வாண்டட் இருக்கக்கூடிய வண்டி. இது ரொம்பவே ஒரு தெளிவாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரம் வரணுமோ வாங்க. ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு வண்டி தேவை அப்படின்னா தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.